இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செவ்வாய் பெயர்ச்சி பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். மகர ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியாக போகுது. 5ஆம் தேதி, இப்போ பிப்ரவரி மாதம் வரப்போகுது இல்லையா? அப்போ 5ஆம் தேதி 2024 இந்த வருடத்தில் இரவு பொழுதில் 9:07 மணிக்கு இது நடக்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேத ஜோதிடத்தில் செவ்வாய் தைரியம் மற்றும் வீரத்தின் காரணின்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இது அதாவது புத்தாண்டில் 2024 தனுசு ராசியில் மாறப்போகுது. செவ்வாய் பெயர்ச்சி பற்றி தகவல்களை பார்த்துடலாம். 2024ஆம் ஆண்டில் செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. செவ்வாய் மற்றும் மகரம் ஒரு நபரை வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலும் உறுதியுடனும் திட்டமிடுதலுடனும் தொடர ஊக்குவிக்குது. மகர ராசி பற்றி பேசணும்னா இது ஒரு பூமி ராசி. இது இலக்குகளை அடையும் தன்மைக்கு பெயர் பெற்ற ராசி. செவ்வாய் மகரத்துக்கு மாறையில் வாழ்க்கையில் நீண்ட கால இலக்குகளை அடைய இந்த ஜாதகக்காரவங்களுக்கு இது ஊக்குவிக்குது. இந்த நபர்கள் முன்பை விட தங்கள் தொழிலில் அதிக அர்ப்பணிப்புடன் வேலை செய்வாங்க. மேலும் பணியிடத்தில் முத்திரைகளை பதிக்க அதிகாரத்தை பெறுவதற்காக விருப்பத்தை வலுப்படுத்துகிறாங்க. மகர ராசி அன்பர்கள் செவ்வாய் பயிற்சி இந்த மக்களை ஒழுங்காகவும் நேர்மையானவர்களாகவும் மாற்றப்போகுது. மேலும் தனது பொறுப்புகளை நிறைவேற்றுறதுல அதிக அர்ப்பணிப்புடன் இவங்க இருக்கிறாங்க. வெற்றியை அடைய கடினமாக உழைக்க தயங்கவே மாட்டாங்க. நேர்மறையான முடிவுகளை அடைய இவங்க தர்க்க ரீதியாகவும் பூமிக்கு கீழும் வேலை செய்வாங்க. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையும் சமூக மற்றும் உலகளாவிய மட்டத்தையும் பாதிக்கும் செவ்வாய் பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் அரசு மற்றும் உயர் பதவி வகிக்கும் அதிகாரிகள் தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பதில் அனைவரின் கவனமும் இருக்கும். இந்த மக்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் வெற்றி அடைவதில் ஆர்வமாக இருப்பாங்க. எண்ணங்களில் தெளிவு இருக்கும். உங்கள் வேலையில் ஒரு முறையான திட்டத்தை செயல்படுத்தணும். மேலும் சிந்தனை மிக்க முடிவுகளை எடுக்கணும். இந்த பயிற்சியை பயன்படுத்துவது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். 2024ஆம் ஆண்டு தங்கள் விருப்பங்களை ஒருமுகப்படுத்தப்பட்ட மற்றும் தொடர்ச்சியான முயற்சிகள் மூலம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கும். உங்கள் வேலையில் வெற்றி அடைவதில் நீங்கள் முன்னேற்றம் காண்பீங்க. சிவப்பு கிரகம் என்ன அழைக்கப்படும் செவ்வாய் கிரகம் அனைத்து 12 ராசிகளிலும் கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த ராசி பயிற்சியின் தாக்கம் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி நம்ம வாழ்க்கையில பெரிதும் பாதிக்கும். மற்றும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஆற்றல் மிக்கவர்களாகவும் சுய உந்துதல் மற்றும் உறுதியானவர்களாகவும் இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்கள் இலக்குகளை அடைய ஆபத்துக்களை எடுப்பதிலிருந்து நீங்கள் வெட்கப்படவே மாட்டீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவது ரொம்ப முக்கியம். செவ்வாய் கோபம் மற்றும் ஆக்ரோஷம் இது தொடர்பான ராசி. நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் ரொம்ப சிந்தனையுடன் செய்யணும். செவ்வாய் கிரக பயிற்சி ஆற்றல் நீங்கள் நேர்மறையாக பயன்படுத்தணும். நீங்கள் சில பெரிய சாதனங்களை செய்ய முடியும். சாதகங்களை செஞ்சு வேத ஜோதிடத்தில் செவ்வாய் மகர ராசியில் உயர்ந்து அதன் விளைவாக ஜாதகத்திற்கு சாதகமான பலனை தர்றாரு. மகர ராசியின் அதிபதி செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் விரோத உணர்வை கொண்டிருப்பாங்க. உணர்ச்சி திருப்தியை கண்டறிஞ்சு உங்களுக்கு சவாலாக கூட இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பொறுமையை சோதிக்கும் மற்றும் கடின உழைப்பு மற்றும் நிலையான முயற்சிகள் இருந்தபோது முடிவுகள் தாமதப்படுது. மகர ராசி செவ்வாய் பயிற்சி இந்த நேரம் உங்களுக்கு புதிய முயற்சிகளையும் வெற்றிகளையும் பெறுவதற்கான நேரமாக அமையும். இந்த சூழ்நிலையில அர்ப்பணிப்புடன் செயல்படணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆறாரு. இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி நடக்க இருக்குன்னு சொன்னேன். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கத்தில் சனி பகவான் அங்கேயே பயிற்சியாகி ஆட்சி பெற்று இருக்காரு. செவ்வாயும் உச்சம் பெற போறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கையில 10ஆம் வீட்டில் ஒரு பாவி இருக்கணும்னு சொன்னாங்க. காலபுருஷ தத்துவத்துல மகர ராசி 10ஆம் வீடு. அந்த வீட்டில் அதிபதி சனி. மகர ராசி செவ்வாய்க்கு உச்ச வீடு, குருவிற்கு நீச்ச வீடு. செவ்வாய் பயிற்சியால ஒவ்வொரு ராசிக்கா என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா சில நாட்கள்லையே இவர் மகரத்தில் உச்சம் பெற போறாரு இந்த செவ்வாய் பகவான். இதனால பஞ்சமகா புருஷ யோகமான ருச்சிகை யோகம் உருவாகுது. பிறந்த ஜாதகத்துல செவ்வாய் பகவான் ஒருவரின் லக்னத்திலேயோ அல்லது 4, 7, 10ஆம் வீட்டிலேயோ இருந்தார்னா அந்த வீடானது செவ்வாய்க்கு உச்சம் அல்லது ஆட்சி வீடாக இருந்தால் ருச்சிகை யோகம் உண்டாகுது. பெயர், புகழ், செல்வாக்கு அதிகமாகும். அரசாளும் யோகம் கூட தேடி வரும். உடல் பலமும் மனதிடமும் கிடைக்கும். தயாள குணம் நிறைஞ்சிருக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் தொடரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 45 நாளைக்கு இதுதான் செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. ஜோதிடத்தில் செவ்வாய் 9 கிரகங்களின் தளபதின்னு சொல்லப்படுது. செவ்வாய் தைரியம் மற்றும் தைரியத்தின் காரணியாக இருக்குது. செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிகத்தின் அதிபதியாக இருக்குது. மகர ராசியில உயர்ந்தவராகவும் கருதப்படுறாரு. செவ்வாய் ராசி மாற்றம் 12 ராசிகளையும் பாதிக்க போது. இருந்தாலும் இதன் விளைவாக சில பேத்துக்கு கோடீஸ்வர யோகம் உருவாக போகுது. இந்த 45 நாட்கள் எப்படி இருக்கணும் ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டே வந்துடலாம்.
விருச்சிகராசி நண்பர்களே, விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் தான். மூன்றாவது வீட்டில் குடியேறாரு. உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு, நண்பர்களின் ஒத்துழைப்பு எல்லாம் கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து வீட்டு கதவை தட்ட போகுது. நீங்கள் பார்த்துக்குங்க, வீட்டு கதவை லக்ஷ்மி தேவி ஒரு முறை தான் தட்டுவாங்க. இதை நீங்கள் அவைல் பண்ணிக்கங்க. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் செவ்வாய் நிற்கிறாரு. தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் சில முடிவுகளை எடுப்பீங்க. வீட்டு மனையெல்லாம் வாங்குவீங்க. அதனால தைரியலட்சுமியோட சேர்ந்து உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமியே குடிபுவாங்க. விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சினால விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்கள் முதல் மற்றும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி தான் செவ்வாய். இப்போ மூன்றாவது வீட்டுக்கு போகிறாரு. நீங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இந்த காலகட்டத்தில் தொழில்முறை வாழ்க்கையில் வெற்றியை அடைவது உங்கள் கடின உழைப்பை பொறுத்து தான் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் சிறு பயணங்கள் உங்கள் தொழிலில் சாதகமான பலன்களை தரும். உங்கள் பணி மற்றும் பயணங்களுக்கு இடையே சமநிலையை பேணுவது உங்களுக்கு முக்கியம். உங்கள் நிலையை வலுப்படுத்தும் நிதி ஆதாயங்களை பெற பல வாய்ப்புகளை பெறலாம். செவ்வாய் கிரகத்தின் நல்ல பலன் உங்கள் நிதி நிலையை சாதகமாக பாதிக்கும். இதன் காரணமாக உங்கள் செயல் நல்லபடியாக கூடும். செயல்திறன் கூடுறனால உங்களுக்கு பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் உறவுகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உடனான சிக்கல்கள் எல்லாம் சந்திக்க நேரிடும். அதனால நீங்கள் அனைத்தும் எல்லாட்டையும், அதாவது உறவுகள்கிட்ட பேசையில் ஒரு நிலையானதாக உங்களை மனதை வச்சுக்கிட்டு தீவிரமாக நீங்கள் முயற்சி செஞ்சாலொழிய அவங்கள்ட்ட பிரச்சனை வராமல் இருக்காது. மகர ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்கும். அதனால உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்கு. இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க சீரான உணவை உட்கொள்ளணும். தினசரி வழக்கத்தை உடற்பயிற்சி செய்யணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் துர்கா தேவியை வணங்கணும். ஏழை எளியவங்களுக்கு, குறிப்பாக பெண்கள் மேலும் முதியவர்களுக்கு உதவி செஞ்சால் ரொம்ப நல்லது.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த செவ்வாயினால் உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே அதிபதியே செவ்வாய் தான். உச்சமடைவது அதிகமான நற்பலன்களை அள்ளி வழங்க போகுது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். வருமானம் ஈட்டுவதற்கு கூடுதலான வழிகளெல்லாம் கிடைக்கும். பொருளாதார நிலை கணிசமாக இருக்கும். உங்களுடைய எல்லா முயற்சிகளுமே மிகப்பெரிய வெற்றியை தரும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல செய்தி கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு மகரத்தில் உச்சமாகும் செவ்வாய் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஏற்றமான காலத்தை அள்ளி வழங்க போகுது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்குற செவ்வாயை பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளை அள்ளித்தரும். செலவுகளை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதனை சமாளிக்க வருவாய் வந்துட்டே இருக்கும். பொறுமையாக எந்த வேலையும் செய்யுங்க, அதில் நல்ல வெற்றியை பெறலாம். உங்களின் வேலைகளில் சில நல்ல வெற்றிகள் பெறலாம். கௌரவம் கண்டிப்பாக உங்களுக்கு உயர்ந்தே தீரும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாயின் தாக்கம் உங்கள் நிதியை வலுப்படுத்தும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பும் கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா காதல் திருமண வாழ்க்கையில் சிறந்த நேரம் இது. ஒருவரை ஒருவர் ஒற்றுமையாக அனுபவிக்கும் பொற்காலம். நீங்கள் தைரியமாக நேசிப்பீங்க. எந்த பயமும் இல்லாமல் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்துக்கிருவீங்க. உங்கள் நேர்மையும் பணியில் கவனம் செலுத்துறதும் வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்கள் பணியிடத்தில் பதவி உயர்வு, சலுகைகள், போனஸ் மற்றும் பாராட்டு இதெல்லாம் பெறுவீங்க. நீங்கள் சட்ட சிக்கல்களில் ஈடுபடலாம். அதனால வெளிநாட்டு ஒத்துழைப்புகளை கவனமாக கையாளணும். மேலும் வணிக பயணங்கள் திட்டம் போடும்போது கடைசி நிமிட தொந்தரவுகளை தவிர்த்திடணும். உங்கள் உற்பத்தி திறனில் ஸ்திரத்தன்மை பராமரிக்க மெதுவாக வேகத்தில் வேலை செய்ய அறிவுறுத்தப்படுறீங்க. உங்கள் மனைவி கூட்டாளியுடன் நெருக்கத்தையும் வெளிப்படைத்தன்மையும் வளர்த்துக்கிருவீங்க. இது உங்கள் உறவில் நம்பிக்கையை வளர்க்கும். இந்த காலகட்டத்தில் புதிய பிணைப்பு மற்றும் உறவுகளை வளர்க்குறதுல அதிக கவனம் செலுத்துவீங்க. வெற்றியை அடைய உங்கள் உற்பத்திக்கான அதிகரிக்க உங்களிடம் போதுமான ஆதாரங்கள் கூட வருது.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் பாவத்தில் உச்சம் பெறாரு. அவர் உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் கூட. மூன்றாம் இடம் என்பது என்ன? வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது நீங்கள் அந்த செயலில் வெற்றி தான் கிட்டும். அந்த காரியம் ஜெயித்ததாகத்தான் அர்த்தம். அப்படின்னா வெற்றி ஸ்தான அதிபதி வலுவுடன் இருக்கிறாரு. அந்த காலகட்டம் தான் பிப்ரவரி 5ஆம் தேதி உங்களுக்கு நிகழப்போகுது. வெற்றி ஸ்தான அதிபதி ராசி அதிபதி வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேற்றி முடிப்பார். ஒருவேளை பழைய எம்ஜிஆர் படத்தில் வர்றது போல் நீங்கள் கோழையாக இருக்கலாம். அப்படிப்பட்ட எந்த ஒரு கோழையும் வீரனாக மாவீரனாக மாறுகின்ற ஸ்தானம்தான் வெற்றி ஸ்தானம், மூன்றாம் பாவம். அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் ராசி அதிபதி உச்சம் பெறுவதை நீங்கள் தைரியமாக திறமையாக பல சாதனைகளை புரிவராக மாறப்போறீங்க. வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றியாக முடியும்.
இதுவரை இந்த பதிவில் விருச்சிகராசி அன்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி முழுமையாக பார்த்தோம் நண்பர்களே. இந்த பதிவு 5/2/2024 15/3/2024 வரைக்கும் 45 நாட்களுக்கான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.